இப்போது நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல், இப்போ நம்ம எதிர்கட்சி கிடையாது, இப்போ நாம ஆளுங்கட்சி. சென்ற முறை வாங்கிய வாக்கை விட ஒரு வாக்கு கம்மியா வாங்கினா கூட எதிரணியில என்ன சொல்லுவாங்க, என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு குறையுதுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சகோதர சகோதரிகளா, இந்துவா இருக்கட்டும், முஸ்லிமா இருக்கட்டும், கிறிஸ்டியனா இருக்கட்டும், நாம் அத்தனை பேரும் சகோதர சகோதரிகளா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க அந்த முத்துராமலிங்கம் அம்மா பேச சொன்னாங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்ண முயற்சிக்கிறாங்க, அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கும் துணை போக மாட்டாங்க. இங்க இருக்கிறாரு அண்ணன் நவாஸ்கனி இருக்கிறாரு, அவர் பொங்கலுக்கு நான் அவரை என் வீட்டுக்கு கூப்பிடுவேன், ஒன்னா கொண்டாடுவோம். ரம்ஜானுக்கு அவர் எனக்கு பிரியாணி அனுப்பிச்சு விடுவார். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள். நம்ம அத்தனை இந்த கூட்டத்திற்கு பேர் உரிமைகள் மீட்பு கூட்டம் மாநாடு. ஏன் மீட்க வேண்டும்? அதிமுக ஆட்சியில கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில மாநில உரிமைகள் அத்தனை உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசு கிட்ட விட்டு கொடுத்திருக்கிறாங்க. கல்வி உரிமை, புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வராங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி. இதுவரைக்கும் 10ஆம் வகுப்புக்கும் 12ஆம் வகுப்புக்கும் பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாம் இருந்தது. இப்போ இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வுன்னு சொல்றாங்க, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வுன்னு சொல்றாங்க. நம்ம வீட்டு பசங்க படிக்க கூடாதுன்னு இப்படி புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. கல்வி உரிமை. இன்னொன்னு நீட் தேர்வு. உங்களுக்கு தெரியும், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு அந்த மாதிரி நுழைய விடல. இன்னும் சொல்ல போனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணது, பொது தேர்வு நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணது. கிராமங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள்லாம் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு கலைஞர் தான் பொது தேர்வை ரத்து செஞ்சது. அதன் பிறகு பாஜக, காங்கிரஸ் அவங்க அவங்கள பழி சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அந்த அம்மா நுழைய விடல, அந்த அம்மா பாராட்டி ஆகணும். அதன் பிறகு அந்த அம்மையார் மறைந்த பிறகு திருட்டுத்தனமா ஒன்றிய பாஜகவுடைய மிரட்டலுக்கு பயந்து அதிமுக ஆட்சி தான் நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் அனிதால அரியலூர் மாவட்டத்துல அனிதா ஆரம்பிச்சு சென்ற வருடம் சென்னையில ஜெகதீசன் 21 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்? நீட் தேர்வுக்கு பயந்து தேர்வாகலேன்னு, அவங்களுடைய மருத்துவர் கனவு பலியாயிடுச்சு, பலிக்கலையேன்னு. இந்த முறை சென்னையில ஜெகதீசன் முதல் நாள் தற்கொலை பண்ணிக்கிறான் எழுதி வச்சுட்டு, அடுத்த நாள் ஜெகதீசன் அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டார். பையனை இழந்த சோகத்துல ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கிறோம் நீட் தேர்வுக்கு. நாம நம்ம தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்துல சொன்னோம், நாம வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான முழு முயற்சியை ஈடுபட்டு இருக்கிறோம். இங்கிருந்து சட்ட மசோதா தாக்கல் பண்ணி அரசுக்கு அனுப்புறோம், ஒன்றிய அரசுக்கு அனுப்புறோம். இது வரைக்கும் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாம இருக்கிறாங்க. இளைஞரணியின் சார்பா மாநாட்டுல தலைவர்கிட்ட கொடுத்திருக்கிறோம். 50 நாட்கள் 50 லட்சம் கையெழுத்து, எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், ரத்து செய்யுங்கன்னு பொதுமக்கள் மாணவர்களை சந்திச்சு கையெழுத்து பெற்றிருக்கிறோம். விரைவில் தலைவருடைய ஒப்புதல் பெற்று டெல்லி வரை சென்று அங்கேயும் போராட்டத்தை நடத்த தயாரா இருக்கின்றோம். என்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து உண்மையா நீட் தேர்வு ரத்து செய்யப்படுதோ அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய முதல் வெற்றி. அதே போல மொழி உரிமை, எந்த விதத்திலேயாவது ஹிந்தி எப்படியாவது திணிக்கணும்னு முயற்சிக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டுக்குள்ள எந்த நேரமும் ஹிந்தி திணிப்பை நாங்க ஒத்துக்க மாட்டோம். நிதி உரிமை உங்களுக்கு தெரியும், கடந்த டிசம்பர் மாதம் சென்னையில எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது, எவ்வளவு பெரிய பாதிப்பு. அடுத்த வாரமே தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டங்கள்ல மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய வெள்ளம். நானு அமைச்சர்கள்லாம் 10 நாள், கிட்டத்தட்ட 8-9 நாட்கள் அங்க தங்கியிருந்தோம். மக்கள் பணியில் ஈடுபட்டோம். தலைவர் அறிவிச்சாரு, பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட நமக்கு கொடுக்கல. நிதியமைச்சர் அமைச்சாங்க, அமைச்சர் பார்த்தாங்க, அவங்களும் சுத்தி பார்த்துட்டு போனாங்க. ஒன்றிய அமைச்சர்கள்லாம் வந்தாங்க, என்ன சொன்னாங்கன்னு தலைவர் வந்து கேட்டாரு, ஒன்றிய அரசு கிட்ட நிதி கொடுங்க, இவ்வளவு பெரிய இழப்பீடு நான் கொடுத்திருக்கிறேன், 30,000 கோடி ரூபாய் தேவைப்படுது, இழப்பு ஏற்பட்டிருக்கு, கொடுங்க அப்படின்னு முதலமைச்சர் கேட்டார். நிதியமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசு அப்படின்னு சொன்னேன். நான் கேட்டதுல ஏதாவது தவறு இருக்கா? நம்ம கட்டுற வரி பணத்தை தான் நான் கேட்டேன். அந்த அம்மா அடுத்த நாள் டெல்லியில மிகப்பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பு, அரை மணி நேரம் எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க. உதயநிதி இப்படிலாம் பேசக்கூடாது, மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படின்னு. உடனே நான் அடுத்த நாள் சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா, நான் மரியாதை குறைவா பேசல, மாண்புமிகு மதிப்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசை நான் கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறேன்னு சொன்னேன். தமிழ்நாட்டிலிருந்து நாம செலுத்தக்கூடிய வரி ஒரு ரூபா நம்ம கொடுக்கிறோம்னா ஒன்றிய அரசு நமக்கு திரும்பி எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? வெறும் 28 பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, அவங்க நமக்கு திருப்பி தர்றது அந்த ஒரு ரூபா 28 பைசா. ஆனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல ஒரு ரூபாய்க்கு 2 ரூபா, 3 ரூபா, 3 மடங்கு அதிகமா கொடுக்குறாங்க. இந்த 6 வருஷம் 5 வருஷத்துல தமிழ்நாட்டுடைய வரி பணம் எவ்வளவு தெரியுமா கட்டியிருக்கிற ஒன்றிய அரசுக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி கட்டியிருக்கிறோம். திருப்பி நமக்கு அவங்க எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்கிறாங்க? 1,50,000 கோடி தான் திருப்பி கொடுத்திருக்கிறாங்க. இப்படி அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசு நம்ம கிட்ட இருந்து பறிச்சிட்டு இருக்கு. இதையெல்லாம் நாம் தட்டி கேட்க வேண்டும். அதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு மிகுந்த ஒரு நல்ல வாய்ப்பு.